டாக்டர், நிறைய உங்க முன்னால செடி கொடிகளோட இலைகள் சரி, பூவெல்லாம் வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் வீட்டில் வளர்க்க வேண்டிய ஒரு ஒரு சிறப்பு தன்மைகள் வாய்ந்த ஒரு ஒரு மலர்கள்னு சொல்லலாம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முதல்ல இந்த விருட்ச சாஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. சாபங்கள்ல 13 சாபம், அது நம்ம முன்னமே பார்த்துருக்கோம். அதில் வந்து விருட்ச சாபம்னு ஒன்று இருக்கும். அதை பூத்து குலுங்கக்கூடிய மரங்களை அனாவசியமாக வெட்டி தள்ளக்கூடாது, வெட்டி சாய்க்கக்கூடாது, இது விருட்ச சாபம்னு சொல்லுவாங்க. ஆனால் இனிய நிகழ்ச்சியில் வந்து வீட்டின் முன்னால் மிக முக்கியமாக வைக்கக்கூடிய செடி கொடி அல்லது மரங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வைக்கக்கூடாத மரங்களுடைய வரிசையில் முதல்ல வீட்டினுடைய முன்னாலங்க, தலைவாசலில் முன்னால் இந்த முருங்கை மரம், அகத்திக்கீரை மரம், கருவேப்பிலை, இந்த மாதிரி இலைகள் வந்து மாலையில் படி தூங்குற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மரங்களை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க வீட்டின் முன்னால்.
ஆமா.
வீட்டின் முன்னால் இருக்கக்கூடிய ரொம்ப மிக சிறந்த ஒரு தாவரம், ஒரு செடி, ரொம்ப மென்மையானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துளசிங்க.
ம்.
துளசி செடி எல்லார் வீட்டும், நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் கொண்டோமினியமில் இருந்தாலும் ஒரு பாசில் ஒரு ஜாடியில் நாச்சி வச்சு துளசி வைக்கிறது வீட்டின் முன்னால் ரொம்ப சிறப்பு. இந்த துளசிக்கு அடுத்தபடியாக என்ன இருக்கலாம்னா கற்பூரவள்ளி. அதோட பேர் தெரியுங்களா? கற்பூரம் வாசம், வள்ளி அழகி அப்படின்வாங்க. இது பிள்ளையாருக்கு மிக உகந்தது அப்படின்வாங்க. புதன்கிழமையில பிள்ளையாருக்கு இந்த இலைகளை இந்த மாதிரி ஒன்று ஒன்றாக எடுத்து ஒரு மாலை மாதிரி கட்டி போட்டால் பிள்ளையாருக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கற்பூரவள்ளி. இது வீட்டின் முன்னால் இருக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பு.
அது குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப தேவை இல்லைங்களா?
ஆமாங்க, குழந்தைகளுக்கு கூட சளி பிடிக்கக்கூடிய காலகட்டத்தில் இடித்து அது சாறு எடுத்து அந்த பால் சங்களை கொஞ்சமாக கொடுப்பாங்க, ரொம்ப கொடுக்குறதில்ல, கொஞ்சமாக கொடுப்பாங்க. அது சளியை வந்து கரைக்கும் அப்படின்வாங்க. அடுத்தது தெய்வ மலர்கள் அப்படின்னு சொல்லி இருக்குங்க. அதில் முதல்ல நம்ம பார்த்தோம்னா இந்த பவள மல்லி, இந்த காம்புலாம் வந்து ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். இந்த பவள மல்லி சிறிய மரமாக இருக்கும், அது வீட்டின் முன்னால் இருக்கலாம். அது ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்புன்னுவாங்க. இரவு 8 மணிக்கே அதனுடைய வாசம் வந்து அந்த வட்டாரத்தையே வந்து அப்படியே ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஆமா, நல்ல வாசமா இருக்கும்.
நம்ம வீட்டுக்கு வெளியே வந்தோம்னா இரவு நேரத்தில் இரவு 8 மணிக்கு அங்கே அந்த இடத்துல அவ்வளோ வாசமாக இருக்கும். அதையும் தாண்டிங்க மனோரஞ்சிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூங்க. இதெல்லாம் தேவலோக மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வாசம், ரொம்ப அலாதியான வாசம் கொண்டது. மனதில் நினைக்கக்கூடிய வாசத்தை அப்படியே பிரதிபலிக்கக்கூடியது இந்த மனோரஞ்சிதம். மலாய் மொழியில் இதை பூங்கா கிணாங்க அப்படின்னு சொல்லுவோம். இது வைக்கலாங்க வீட்டின் முன்னால்.
இது பாரிஜாதம். அந்த காலத்துலாம் நம்ம வந்து காட்டு ரோஜான்னு சொல்லுவோம். இந்த பாரிஜாத மலர் ரொம்ப அற்புதமான ஒரு வாசம் கொண்டது. இது இந்த 5 பொருளுங்க: கற்பூரவல்லி, பவளமல்லி, துளசி, மனோரஞ்சிதம், பாரிஜாதம். இதெல்லாம் வீட்டின் முன்னால் இருக்கிறது. அந்த வீட்டினுடைய வளப்பத்திற்கும் வாஸ்துக்கும் அந்த வீட்டினுடைய சுற்றுச்சூழலுக்கும் மனதுக்கும் ரொம்ப ரம்மியமான ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடியது இந்த இதெல்லாம். வைக்கக்கூடாத செடி பூ மரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முள் உள்ளது ரோஜாவை தவிர, ரோஜாலாம் பக்கவாட்டில் வைக்கலாம். முள் உள்ள மரங்கள், எலுமிச்சை மரம், இந்த சப்பாத்தி கள்ளி சில பேர் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் வந்து வீட்டின் முன்னால் இருக்கவே கூடாது.
ஆமா.
கூர்மையான முள் உள்ள மரங்கள் வீட்டின் முன்னால் இருக்கக்கூடாது. வீட்டின் பின்னால் என்ன இருக்கலாம்னா, இந்த மாதிரிலாம் வச்சுட்டிங்கன்னா வீட்டின் பின்னால் உங்களோட வீடு வந்து லேண்டட் ப்ராப்பர்ட்டி, ஒரு டெரஸ் வீடு, பின்னால் இடம் இருக்குன்னா பிரண்டை வைக்கலாம், ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. பிரண்டை வந்து எலும்புக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணம் கொண்டது.
ஆமா சார், ரொம்ப
அது பிரண்டையை வைக்கலாம் அப்படின்னு மூட்டு வலிக்கு ரொம்ப அது பிரண்டையை வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
மூட்டு வலிக்கு ரொம்ப பயன்படுத்துவாங்க. ஆமா.
வீட்டின் முன்னால் இன்னொரு இந்த செடி பூ வகையில் என்ன வைக்க மாட்டோம்னா, அரளி பூ அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவப்பு நிறமாக இருக்கும், இப்போல்லாம் நிறையா கிடைக்கின்றது.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த அரளி அந்த காலத்தில் சினிமா படத்தெல்லாம் காட்டுவாங்க. தற்கொலை பண்ணிக்கணும்னா அந்த அரளி விதையை அரைச்சி குடிச்சிடுவாங்க. இந்த அரளி பூ அது விஷம், அந்த அதோடைய விதை வந்து விஷம் கொண்டது. அரளி பூ வீட்டின் முன்னால், வீட்டினுடைய ஆவரணத்தில் முன்னால் இருக்கக்கூடாது. அந்த வீட்டுக்கு வந்து இயற்கையாகவே நேர்மறையான எதிர்மறையான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த மாதிரியான மரங்கள் இது எல்லாத்தையும் தாண்டிங்க ஒரு முக்கியமான மரம், அந்த மரத்தினுடைய நிழல் வீட்டின் மேலே படக்கூடாதுங்க. வேப்ப மரம் கண்டிப்பாக இருக்கணும், இருந்தால் நல்லது.
வேப்ப மரம் ஒவ்வொரு வீட்லயும் வச்சிருப்பாங்க பெரும்பாலும்.
நான் வீட்டிலேருந்து 30 அடி தூரத்தில் அந்த மரம் இருக்கணுங்க. அதனுடைய நிழல், அது கிளைகள்ல இருந்து நிழல் வந்து இலையோட நிழலோ வீட்டின் மேலே படாமல் இருப்பது ரொம்ப நல்லது. எந்த வீட்டின் மேலே அந்த வேப்ப மரத்தினுடைய நிழல் படுகிறதோ அந்த வீடு விருத்திக்காது அப்படின்னு இந்த விருட்ச சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும். ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம் இதனுடைய நிழல்கள் வந்து வீட்டின் மேலே படக்கூடாது. ஏனைய மற்ற மரங்களாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் இப்படி அந்த மரங்கள் இருந்தாலும் எல்லா வீட்டிலையும் அந்த வேப்ப மரம் வச்சுருப்பாங்க. அது மருத்துவ பலன் உள்ளது.
ஆமா, ஆமா.
100% ஆக்சிஜன் பிராணவாயு வெளியிடக்கூடியது.
ம்.
அப்படி இந்த வேப்ப மரம் வைக்கிறனாலும் வீட்டிலேருந்து 30 அடி தூரம் தள்ளி அந்த மரம் இருந்தால் சிறப்பு. நிழல் வீட்டின் மேலே படாமல் இருப்பது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
சரி, இப்ப அப்படி வச்சுட்டாங்க. இப்ப இருக்குது. அந்த மாதிரி நிழல்லாம் படுது அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம்? ஒண்ணு வெட்டி தான் போடணும்.
ஆனால் நம்ம கிளைகளை வந்து கழிச்சிட வேண்டியதாங்க. மரத்தோட நிழல் வீட்டின் மேலே படுதுன்னா கிளைகளை கழித்து கொண்டே வர வேண்டியதாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது கழித்த உடனே கிளைகளை வந்து நம்ம கழித்த உடனே அது திருப்பி துளுக்கும் இல்லையா, அதை கழித்து கொண்டே வரணும்னா அந்த மரம் வந்து கட்டையாயிரும் இல்லையா, அப்போ அந்த நிழல் படாமல் இருக்கும். சிறிய அளவுக்கு இந்த அளவுக்கு மட்டும்தான் இருக்குன்னு தெரியுங்களா, அப்போ நிழல் படாது தானே. கிளைகளை பெருசாக வளர விடாமல் இருந்தாலே போதுமானது.
டாக்டர், இன்னொரு விஷயம். இப்ப நீங்க சொன்னீங்க, இந்த இந்த இரவுல வந்து இதோட வாசம்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அதுல வந்து ஒரு தீய சக்திகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்களா?
கண்டிப்பாக இது தேவலோக மலருங்க. இப்போ அதாவது மகாலட்சுமி மகாவிஷ்ணுகிட்ட கேட்டது, பூமியில வந்து அவங்க இருக்க அவதரித்த பொழுது அவங்க மகாவிஷ்ணுகிட்ட கேட்டது, எனக்கு தேவலோகத்தில் இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் சில மலர் இங்கே வேண்டும் அப்படின்னு கேட்ட பொழுது அவங்க கேட்டிருந்தாங்க, மனோரஞ்சிதம், இந்த பவளமல்லி, பாரிஜாதம் இதெல்லாம் வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. எதிர்மறையான சக்திகளை விரட்டக்கூடிய தன்மை இந்த மலர்களுக்கு இந்த துளசிக்கு இருக்குதுங்க. ஒரு வீட்டில், எந்த வீட்டில் துளசி பசுமையாக செழுமையாக இருக்கிறதோ அந்த வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் திட்டவட்டமாக கண்டிப்பாக இருக்காது. 36 வருடங்கள் நான் இந்த வழியில் இருக்கின்றேன். என்னோட வீட்டை சுற்றி ஒரு 500 துளசிகளை வச்சு அதுதான் என்னுடைய பொழுதுபோக்கு.
ம்.
அது வந்து செழிப்பாக இருக்கும். எதிர்மறையான விஷயங்கள் எதுவும் இருக்குன்னா துளசிகள்லேயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் பாருங்க. துளசிகள் வந்து திடீர்னு வாடி போயிடும், பட்டு போயிடும். அது வந்து உடனே மாற்றம் செய்யணும். ஆனால் துளசி இந்த மாதிரியான செடிகள்லாம் எதிர்மறையான விஷயங்களை விரட்டி விட்டுரும். தீய சக்திகள் நம்ம வீட்டுக்கு வராமல் கண்டிப்பாக இதை விரட்டிடும். அந்த மலர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு சக்தி இருக்குது.
சக்தி உண்டு.
அதுவும் அந்த துளசியும் அந்த கற்பூரவள்ளியும் இருக்குது தெரியுங்களா? கற்பூரவள்ளி எந்த வீட்டில் முன்னால் செழுமையாக இருக்கிறதோ பண வரவு சிறப்பாக இருக்கும். துளசி எங்கே சிறப்பாக இருக்கிறதோ, எங்கே இந்த பவளமல்லி பூத்து குலுங்குகிறதோ அந்த வீட்டில் பண வசதி ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
நல்ல சூழ்நிலைகள் இருக்குது. காலையில் நீங்கள் வெளியில் வந்தவொடனே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொன்று நீங்கள் பார்க்கலாம், இந்த மலர்லாம் பூத்து குலுங்கக்கூடிய காலத்தில் உங்கள் வீட்டை சுற்றி நிறைய புள்ளினங்கள், புள்ளினங்கள்னா பறவை இனங்கள் கண்டிப்பாக நிறைய வந்து சேர்ந்துருங்க.
ம்.
இந்த மைனா, சிட்டுக்குருவி, காட்டில் இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் நிறைய வந்து சேரும். அதுவே இந்த புள்ளினங்கள்ல வந்து சேர்ந்தாலே நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்வாங்க.
சுபிட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த 8 மணிக்கு மேலே இரவுல இதை பார்த்தீங்கன்னா நிறைய தேனீக்கள் வந்து இங்கே உட்காருங்க. இந்த செடிகள் இதெல்லாம் வந்து தேனி நிறைய வந்து உட்காருங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்களும் படிச்சிருப்பீங்க, தேனி இல்லைன்னா மனித வாழ்க்கையே கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
ஆமா. ம்.
அந்த அறுபட்டு போயிடும், மனிதனுக்கு மற்ற பிரஜாத்பத்தியம் எல்லாம் எல்லாமே போயிடும். அதனால தேனி ரொம்ப முக்கியம். அப்படின்னா நீங்கள் பாருங்கள், இயற்கையோடு இணைந்து நாம் வாழ்வதற்கு இந்த மாதிரியான தாவரங்கள் ரொம்ப சிறப்பானதுங்க.
டாக்டர், இன்னும் ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்ப வந்து ஏன்னா முருங்கை மரங்கிறது நம்மளுடைய சமையலுக்கும் சரி, நம்மளோட ஒரு ஒரு இன்றியமையாத ஒரு தேவையான ஒரு ஒரு மரமா இருக்குது. அது வீட்டு முன்னுக்கு வைக்கக்கூடாது இருக்கீங்க. அதில் ஏறி அவங்க விழுந்துருவாங்க அப்படிங்கிறதுனால சொல்றீங்களா? அல்லது ஏன் அதை சொல்றீங்க அது?
முருங்கை மரம் வீட்டின் முன்னால் இருந்தால் வெறுங்கையோடு தான் இருப்போம் அப்படின்னுவாங்க. பணம் தங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது இலை வந்து மூடும் தன்மை உடையது, மாலை நேரத்தில் அப்படியே இருக்கக்கூடியது.
ஓ! ம். ஆமா.
இன்னொன்று, அதனுடைய கிளைகளை வந்து நீங்கள் கையாலேயே உடைக்கலாம்.
ஆமா.
இப்போ நீங்கள் வந்து காலையில் வீட்டை விட்டு வெளியில் வரீங்க, காற்று அடிச்சிருக்கீங்க, நீங்கள் பார்க்குறீங்க முருங்கை மரம் அப்படியே முறிந்து விழுந்திருக்கிறது.
ம். ஆமா.
உங்கள் மனநிலை எப்படி இருக்குங்க?
ஆமா. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. என்னோட நல்லா இருந்த மரம்.
மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆ. ம்.
ஆனால் இந்த சகுனமும் நிமித்தமும் பலிக்குமா? எல்லாருக்கும் சில பேருக்கு மூட நம்பிக்கை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த சகுனங்களையும் இந்த நிமித்தங்களும் பலிக்கும் அப்படின்றதுக்கு விருட்ச சாஸ்திரத்தில் நிறைய காரணங்கள் சொல்லியிருக்காங்க. நான் என்னுடைய வாழ்க்கையிலேயே அதை கண்டிருக்கிறேன். எனக்கு ரொம்ப முக்கியமான வேண்டப்பட்ட ஒரு நண்பர் இருந்தார்.
ம்.
என் வீட்டினுடைய முன்னால் இல்லை பகுதியில் வந்து ஒரு ருத்ராட்ச மரம் இருந்துச்சுங்க.
ம்.
நல்லா ஓங்கி வளர்ந்துருந்துச்சு. அவர் நோயில் போராடி கொண்டிருக்க பொழுது நான் வீட்டு எல்லாம் பூஜையெல்லாம் முடித்து வீட்டை விட்டு வெளியே வந்து பார்க்குறேன், அந்த மரம் வந்து மேலே முறிந்து அப்படியே சாஞ்சிருந்துச்சுங்க.
ம்.
எனக்கு மனசு சரியில்லை, அந்த மரத்தை அப்படியே ஒதுக்கி போட்டு விட்டு நான் வந்தேன். அன்னைக்கு தான் அவர் இறக்குறாருங்க. இது ஒரு தடவை இல்லை.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய பேர் என்னிடத்துல ஜாதகம் பார்க்க வந்தவங்க நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி.
ம்.
அதனால் இந்த எளிதில் முறியக்கூடிய மரம்னா முருங்கை மரங்க. பின்னால் நட்டுங்க, அல்லது பக்கவாட்டில் எங்கேயாவது இடம் இருந்தால் அங்கே நட்டுக்கொள்ளுங்கள். பொதுவாக முருங்கை மரம்லாம் வந்து வீட்டு பக்கத்தில், வீட்டின் முன்னால், நம்ம காலையில் எழுந்த உடனே பார்க்குற மாதிரி அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ம். ம்.
ரொம்ப சிறப்பான மரம் தான், ரொம்ப சத்துள்ள மரம் தான். ஆனாலும் வீட்டின் முன்னால் இருப்பதற்கு ஏற்புடையதில்லை.
ஆக இந்த மரங்களை பற்றியும் சரி, இந்த பூக்களை பற்றியும் சரி, செடிகளை பற்றியும் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இது மனித வாழ்க்கைக்கு எவ்வளவு ஒரு தேவையானது, இன்றியமையாதது. அதனால எப்படி நம்ம வந்து கஷ்ட நஷ்டங்கள்லாம் நீக்கி நம்ம சிறப்பாக வாழலாம் அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க டாக்டர்.
இன்னும் ஒரு விஷயங்க, எல்லாரும் பிறந்த நாள் கொண்டாடுறீங்க இல்லையா?
சொல்லுங்க.
ஒரு விஷயத்த நல்லா கருத்தில் கொள்ளுங்க. ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் எவ்வளோ செலவு, 10,000 20,000 30,000 எல்லாம் செலவு பண்ணுறோம், பிள்ளைங்களுக்காக செலவு பண்ணுறோம்.
ஆமாம்,
உங்களுடைய குழந்தைகளுடைய பிறந்த நாள் அன்னைக்கு கோயில் ஒரு இடத்துல, அதாவது இருக்கக்கூடிய கோயிலில் ஏதாவது ஒரு மரத்தை கொண்டு போய் நடுங்க. சிறந்த மரமாக பார்த்து நடுங்க. வில்லுவ மரம் நடுங்க. வில்வ மரம்லாம் வந்து 1000 அஸ்வமேத யாகம் செய்ததுக்கு சமம்னு சொல்கிறாங்க. நட்டு அது பாதுகாத்துவாங்க. ஒவ்வொரு வருஷமாக அது மரம் நல்லா இருக்குதா எல்லாம் பாருங்க. கோயிலில் அனுமதி கேட்டுக்கொண்டு நடுங்க. இது எல்லாத்தையும் தாண்டிங்க, வில்வ மரம், செண்பக மரம் அதெல்லாம் இருக்கட்டுங்க. இன்னொரு மரம் இருக்குங்க, கோயிலுடைய வளப்பத்தை பாதுகாப்பதற்கு, tamil பள்ளிக்கூடத்தை வளர்ச்சியை பாதுகாப்பதற்கு இன்னொரு வழி சொல்கிறேங்க. சந்தன மரம் கிடைச்சிச்சுன்னா, 2 சந்தனம் இருக்குங்க. வெண் சந்தனம், சிவப்பு சந்தனம், ரெட் சாண்டல்வுட் அப்படின்னு சொல்லுவாங்க.
சிவப்பு சந்தனம்.
White sandalwood, red sandalwood. இந்த சிவப்பு சந்தனம் எங்கே ரொம்ப ஃபேமஸ், எங்கே ரொம்ப அதிக பிரசித்தி பெற்றுன்னா பெங்களூர்ல.
ம்.
அந்த பகுதியில் தான், அந்த கர்நாடகா பகுதியில் தான் அது விளையும். மலேசியாவிலையும் அது விளைகிறதுங்க. ஆனால் கொஞ்சம் விலை கூட. 10,000 வெள்ளி 20,000 வெள்ளி செலவு பண்ணீங்க. ஒரு 200 வெள்ளி 300 வெள்ளிக்குள்ளேயே ஒரு இந்த அளவுக்கு 2 அடி உயரம் உள்ள ஒரு சந்தன கன்று கண்டிப்பாக கிடைக்குங்க. நானே அப்படி தான் முயற்சி பண்ணி வாங்கி நட்டேங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு கன்று வாங்கி பள்ளிக்கூடமோ பாதுகாப்பான இடத்துல 20 வருஷம் அந்த மரம் வளர்ந்துச்சுன்னா இந்த அளவுக்கு அந்த மரம் வருங்க. ஒரு மரம் மலேசிய ரிங்கிட் 2.5 லட்சம் வெள்ளிக்கு போகுங்க. அந்த மரம் இந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா, அந்த மரம் 25 20 அடிக்கு மேலே வளர்ந்துருச்சுன்னா 2.5 லட்சம் வெள்ளிக்கு மேலே போகும். ஒன்று, நீங்கள் சந்தன மரத்தை வாங்கி நடலாம் உங்களுடைய பிள்ளைகளுடைய பிறந்த நாளைக்கு. பள்ளிக்கூடத்தில் நடுங்க, அல்லது மிக சிறப்பு கோயிலில் நடுங்க. ஏன்னா கோயிலில் போய் யாரும் திருட மாட்டாங்க, கொள்ளை அடிக்க மாட்டாங்க, அதை நடுங்க. இல்லைன்னா கூட இந்த நாட்டில் இலகுவாக கிடைக்கக்கூடியது அகர் ஊட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பொக்கோ கஹாரு, அகில் மரம். அகில் மரத்தில் தான் அந்த ஊதுபத்திலாம் செய்கிறது.
ஆமா.
ஊதுபத்தி பேர் ஆக்சுவலி அகர்பத்தி தாங்க, ஊதுபத்தி இல்லை. அந்த அகில் கட்டையிலேருந்து தான் அது செய்வாங்க.
அகர்பத்தி.
அந்த மரத்துக்கும் நல்ல விலை இருக்கிறதுங்க. சந்தன மரம் மாதிரி இல்லை, அதில் ஒரு பாதி விலையாவது அது கிடைக்கும். ஏன்னா அதுலேருந்து அந்த வாசனாதி திரவியங்கள்லாம் செய்யுங்க அகர் ஊட்டு. இந்த மாதிரி நட்டோம்னா நம்மளுடைய பொருளாதார வசதியை மேம்படுத்து. பாருங்க, எத்தனையோ லட்சம் பேர் இருக்கும். ஒரு 5 லட்சம் குடும்பம்னு வச்சுங்களேன். எத்தனையோ கோயில், ஆயிரக்கணக்கான கோயில் இருக்குது. ஒவ்வொரு கோயிலையும் 20 மரம் 30 மரம் சந்தன மரம் இருக்குன்னு வச்சுங்களேன். நம்மளுக்கு அப்புறம் 20 வருஷம் 30 வருஷம் கழித்து அந்த மரங்களை வெட்டி வெட்டி அந்த கோயிலை வந்து இன்னும் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இல்லை. அந்த கோயிலை பாதுகாப்பதற்கு, பள்ளிக்கூடங்களை வளப்பமாக வைத்துக் கொள்வதற்கு, நிதி பற்றாக்குறையை சமாளிப்பதற்கு இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சந்தன மரத்தில் தேவாதி தேவர்கள் 33 கோடி தேவர்கள்லாம் வாசம் செய்யக்கூடிய மரம் சந்தன மரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனால் அதை பாதுகாக்கிறது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். அந்த சிவப்பு சந்தன மரம் இருக்கு இல்லையா, அது வளரக்கூடிய காலத்தில் ரொம்ப மென்மையாக வளரும், அப்படியே சாஞ்சி தான் வளரும். அது ஒரு கோலெல்லாம் வச்சு நிறைய சரியாக கட்டி அதை வளர்க்கணும். அதை வளர்த்துட்டோம்னா நல்லா இப்படி வந்துருச்சுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அந்த மரம் ஒரு 20 மரம் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு கோயிலுக்கு 5 மில்லியனுங்க. அது
சரி, இப்ப நீங்க சொல்லிட்டீங்க, அதை வாங்குறதுக்கு ரொம்ப பேர் ஆர்வமா இருப்பாங்க. எங்க போய் வாங்கலாம்?
இந்தியாவிலேருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வாஸ்து சாஸ்திர இதில் போட்டாங்க. பணம் அனுப்பணும், 600 வெள்ளி அனுப்பணும், 2 கன்று வேணும் அப்படின்னு. இது வரைக்கும் வரல. அப்புறம் நான் என்னுடைய நண்பர் மூலமாக சொல்லி விதை கொண்டு வர சொல்லி நான் கொஞ்சம் நட்டு பயிர் பண்ணி எனக்கு வேண்டப்பட்டவங்க கேட்டிருந்தாங்க. ஒரு 5-6 பேருக்கு நான் வந்து அவங்களோட பிள்ளைங்களுடைய பிறந்த நாளைக்கு நடுறதுக்காண்டி கேட்டிருந்தாங்க. அதில் சில கன்றுகள் இருக்குது. யார் தேவையாக இருந்தால் நீங்கள் அபூர்வாஸ் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளலாம். உறுதி செய்யணும். ஏன்னா அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுலாம் இருக்க முடியாது, நம்ம கடையெல்லாம் வச்சிருக்க முடியாது.
வேணும்.
அது இருக்கிறது என்னுடைய நண்பர்கிட்டையும் இருக்கிறது, கொண்டு வந்து என்னிடத்துலையும் இருக்கிறது. சில செடிகள் தான் இருக்குது, சில கன்றுகள் ஒரு 2 அடி உயரத்தில் 2.5 அடி 3 அடிக்குள்ளே தான் இருக்கிறது. கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு தயார். ஆனால் நீங்கள் உறுதி செஞ்சால் நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம்.
ஆக நல்ல பல விஷயங்கள், நல்ல தகவல்கள், சிறப்பாக நிச்சயமா பல பல பயனான இந்த விஷயங்கள் வந்து பயனா இருக்கும் என்று உறுதியாக நம்பலாம். இந்த அளவில் இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக் கொள்வோம். இன்னும் மேலும் விஷயங்களை அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம பார்ப்போம் டாக்டர்.
நன்றி, வணக்கம்.